ஆயிரத்தி இரநூறு ஆண்டுகள் முற்பட்ட கோயில் இது. ஒரு நூறு ஆண்டாக திருக்குடமுழுக்கு செய்யாமல் முற்றிலும் சீதளமடைந்த ஆலயங்கள். நிறைய அன்பர்கள் வந்து பார்த்துட்டு இவ்வளோ ஒரு அற்புதமான ஆலயத்தை இவ்வளோ ஆண்டு ஏன் செய்யாமல் போட்டீங்க, அதனால் இந்த ஆலயம் புனரமைச்சு கும்பாபிஷேகம் பண்ணிங்கன்னா இந்த ஊர், இந்த ஊரை சுற்றி உள்ள கிராமங்கள்லாம் வளர்ச்சி அடையும்னு சொல்லி அதுக்கான பணிகள் ஏறத்தாழ ஒரு இரண்டு மூன்று ஆண்டுகளாக உதவக்கூடிய நல்ல உள்ளங்கள் சார்பாக நடைபெற்று வருது. இதில் பார்த்தீங்கன்னா இந்த ஆலயம் ராஜராஜ சோழனுடைய தந்தையார் சுந்தரர் சோழர் காலத்துன்னு ஒரு வரலாறு சொல்லுது. அதாவது நம்ம தமிழனுடைய உழைப்பும் திறமையும் பாருங்க, வெறும் களிமண்ணாலே கட்டின இந்த மதில் சுவர் ஏறத்தாழ ஆயிரத்தி இரநூறு ஆண்டாக இந்த பூமியில் நிலைத்திருந்திருக்குங்க.
அசையா சொத்துக்கள் வாங்கும் பொழுதும் நமது நட்சத்திரம், நமது ராசி இவற்றுக்கு பொருத்தமாக வாஸ்து இருக்கிறதா என்று பார்த்து வாங்குவோம். அப்படி இல்லையானால் அதுக்கு ஒரு பரிகாரமாக ஏதாவது ஒரு இறைவன் கோயிலுக்கு சென்று அதுக்கு அர்ச்சனைகள் அபிஷேகங்கள் செய்து அந்த இறைவன் அருள் பெறுவோம். அப்படிப்பட்ட ஒரு வாஸ்து பரிகார தலமாக இந்த பூலோக நாயகி சமேத பூலோகநாதர் திருக்கோயில் அமைந்து உள்ளது என்பது மிக மிக முக்கியமானது.
இந்த ஆலயத்தோட சிறப்பு தெரிவதற்காக பக்தர்களாகிய அனைவரும் இந்த ஆலயத்தை வழிபாடு செய்து வீடு மனையெல்லாம் அமையிறது மட்டும் இல்லாமல் திருமண பாக்கியம், குழந்தை பாக்கியம். குரு வந்து இந்த ஆலயத்தை எல்லா கோயிலும் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு மாதிரி இருப்பார். இந்த ஆலயத்தினோட சிறப்புல குரு வந்து கையில ஒரு அக்னி மாதிரியும் இந்த கையில பாசமும் வச்சிருப்பார். அப்பேற்பட்ட ஆலயமாக இருக்கக்கூடியது. இந்த ஆலயத்தோட திருப்பணிங்கிறதே சாதாரணமாக ஆலயத்தோட திருப்பணிங்கிறது ஒரு பெரிய பணியாக இருக்குது. யாராட்ட சிவபெருமான் நினைக்கிறாரோ அவளை தான் பார்க்க முடியும், தரிசனம் பண்ண முடியும். அவர் கூப்பிட்டாதான் நம்ம போய் சாமியை தரிசனம் பண்ண முடியும். அப்பேற்பட்ட காலங்களில் இருக்கக்கூடியதுல ஒரு நூறு நூறு வருஷத்துக்கு முன்னாடியே ஆன கோவில் கும்பாபிஷேகம் இது.
ஆலங்குடியிலே எழுந்தருளி அருள்பாலித்து வருகின்ற அந்த தட்சிணாமூர்த்தி பகவான், அந்த குரு பகவானுடைய ஒரு அனுகிரகத்தாலே பூமியிலே இந்த வாஸ்து பரிகார ஸ்தலம் என்று சொல்லக்கூடிய இந்த ஆலயத்திலே நல்ல நல்ல செய்திகளெல்லாம் எனக்கு கிடைக்கப்பெற்றது. இந்த ஆலயத்தினால் நான் ஒரு ஜோதிடர் ஆனேன்.
நான் சபதியார். இந்த கோயில் ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் பொதுமக்களாலும் கவர்மெண்டாலும் இந்த வேலை ஆரம்பித்து நடந்துகிட்டு இருக்கு. இப்போ எண்பது சதவீத வேலை முடிஞ்சிச்சு.
சிறப்பாக செயல்பட்டு இது ரெண்டரை கோடி ரூபாய் வரையிலும் செலவு செய்துள்ளோம். மேற்கொண்டு அரை கோடி ரூபாய் இருந்தால் கல் தளம், பெயிண்டிங், மற்ற வேலைகள், அன்னதானம் போட உள்ளோம். இவைகளுக்கு உங்களுடைய உடல் உழைப்பு அல்லது நிதி உதவி, பொருள் உதவி எது இருந்தாலும் நிர்வாகத்தை அணுகி சிறப்பாக செய்து முடித்தீர்கள் என்றால் எல்லாருடைய ஒத்துழைப்புடன் இந்த கோயில் சிறப்பாக செயல்படும் என்பது அன்புடன் தெரிவித்துக் கொள்கிறேன்.
இந்த ஊர் மக்களுடைய சார்பாகவும் இதற்கு இதற்கான முயற்சி எடுத்து திருப்பணி முயற்சி ஈடுபட்டு கொடுக்கின்ற அனைவர் சார்பாகவும் இந்த கும்ப மகா கும்பாபிஷேகத்திற்கு திரளாக கலந்து கொள்ள வேண்டும் என்று அனைவரும் சார்பாக கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
இந்த சிவ கோயிலுக்கு உங்களுக்கான ஒரு அற்புதமான ஒரு அழைப்பு. ஏன்னா சிவன் கோயிலுக்கு நம்ம ஒரு அறப்பணி செய்யறதுக்கு, ஒரு உளவார பணி செய்யறதுக்கு, ஒரு அருள் பணி செய்யறதுக்கான அழைப்பு எல்லாருக்குமே கிடைக்காது. இந்த வீடியோ நீங்க பாக்குறீங்கன்னா கண்டிப்பா இது உங்களுக்கான அழைப்பு. மனிதர்களை இதுக்கு தொடர்பு படுத்தி கொண்டாடக்கூடிய ஒரு உழைப்போ இல்ல பொருள் உதவியோ இப்படி ஏதாவது எந்த வகையெல்லாம் நீங்க இந்த கோயிலுடைய இந்த இருபது சதவீத புனரமைப்பு பணிக்கு உங்களால கான்ட்ரிபியூட் பண்ண முடியுமோ அதை நீங்க தயவு செய்து உடனடியா செய்யுங்க. இந்த கோயிலுடைய இந்த நிகழ்வு ஒரு சிவனுடைய அருளை பெறுவதற்கான ஒரு அற்புதமான அழைப்பு. நீங்கள் அனைவரும் இதில் பங்கு பெற்று ஊர் பணியை, உலக பணியை நாம் அனைவரும் சேர்ந்து செய்வோம். சிவனுடைய அருளை பெறுவோம். நன்றி, வணக்கம்.
தஞ்சாவூர் மாவட்டம் பாபநாசம் அருகே கீழக்கோவில்பத்து கிராமத்தில் ஸ்ரீ பூலோகநாத சுவாமி திருக்கோவிலில் நூறு ஆண்டுகளுக்கு பிறகு மகா கும்பாபிஷேக விழா கோலாகலமாக நடைபெற்றது. இது குறித்த கூடுதல் தகவல்களை நமது செய்தியாளர் தீனதயாளன் வழங்க கேட்கலாம். தீனதயாளன் வணக்கம். தஞ்சாவூர் மாவட்டம் கீழப்பத்து கிராமத்தில் நூறு ஆண்டுகளுக்கு பிறகு ஆயிரம் ஆண்டுகள் பழமையான கோவிலில் கும்பாபிஷேகம் நடைபெறுகிறது பற்றி விவரங்கள் என்ன சொல்லுங்க.
வணக்கம் மோகன். தஞ்சாவூர் மாவட்டம் பாபநாசம் தாலுகா அம்மாப்பேட்டையில் உள்ள கீழ கோவில்பத்து கிராமத்தில் அமைந்துள்ள ஆயிரம் ஆண்டுகளுக்கு பழமையான ஸ்ரீ பூலோகநாயகி சமேத பூலோக சாமி திருக்கோயிலில் குடமுழுக்கை முன்னிட்டு நூறு ஆண்டுகளுக்கு பிறகு திருப்பணிகள் நடைபெற்று யாகசாலையில் மூளைக்கால பூஜையுடன் தொடங்கப்பட்ட கும்பாபிஷேக விழாவில் வாஸ்து சாந்தி, கணபதி ஹோமம், நரக ஹோமம் உள்ளிட்ட யாக பூஜைகள் நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து மேளதாளங்கள் வாத்தியங்கள் முழங்க சிவாச்சாரியர்கள் புனித நீர் கலசங்களை சுமந்து கோயிலை சுற்றி வலம் வந்தன. அதனைத் தொடர்ந்து கோவில் ஸ்ரீ பூலோகநாத சுவாமி கோயிலின் ராஜகோபுரத்தின் கலசத்திற்கு புனித நீர் ஊற்றப்பட்டு மகா கும்பாபிஷேகம் நடைபெற்றது. விழாவில் இந்து சமய அறநிலையத்துறை மற்றும் கோவில் அறங்காவலர்கள், கிராமவாசிகள், ஆயிரத்துக்கும் மேற்பட்ட பக்தர்கள் கலந்து கொண்டு சாமி தரிசனம் செய்தனர்.
விவரங்களுக்கு நன்றி தீனதயாளன்.
உள்ள போகாதீங்க, தயவு செய்து உள்ள போகாதீங்க.